பெரிய மனுஷன் அடிக்கணும். வேண்டா, மறுபடியும் வந்துட்டாங்க. நீ எத்தனை தடவை சொல்லிருக்க இந்த மாதிரி செய்யப்படாது. ஒழுங்கா மாட்டை ஓட்டிட்டு போயிரு, இல்ல உன் குடலை புடிஞ்சு மாலையா போட்டுருவேன். ஆமா,
சத்தையா போயா, இது எங்க வயலு.
உங்க வயலா? உன்னை உதைக்காம விடல.
என்ன மாமா, என்ன நடந்தது?
அந்த காலை உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் அந்த வயல் பக்கம் போக மாட்டேன்.
அந்த சனியை மறுபடியும் நம்ம வயலுக்கு வருது.
அதை ஏன் கேட்கிறேன்? என் மேல கரை வச்சுக்கிட்டு கொம்ப மண்ணுல குத்தி குத்தி பாலிச்சு பண்ணுவேன்.
நல்லா எழுதி வச்சீங்க. நாகப்பாம்பு குழந்தை கையில விளையாட கொடுத்தது மாதிரி.
பாலாமணி, இன்னும் என்ன நீ சரியா புரிஞ்சுக்கல. இப்பவே போய் அந்த காளையை கொண்டு வந்து இங்கேயே கட்டி போட்டுறேன். அப்புறம் நீ அதை என்ன வேணுமானாலும் செய். யோ துரியோதனா, போய் கைத்து கொண்டாயா.
சரி முராஜ் தரேன்.
சீக்கிரம் உரோட போறான். வாசிக்கிறோம் கொண்டாயங்கிறேன். டேய் சிவகாமி, டேய் சிவகாமி,
வந்துட்டீங்களா? என் தெய்வமே, ஏன் இப்படி அழைச்சு போயிட்டீங்க? சரியான சாப்பாடு இல்லையா? இல்லை மனசுல நிம்மதி இல்லையா?
போட்டுடி உன் அனுதாபம். உன் மூச்சியை பாக்குறதுக்கு நான் இங்க வரல. ஆமாடி ஆமா, இந்த அயோக்கியமே காளையங்க.
ஏன்
கேள்வி கேட்காத, பதில் சொல்லு. காளையங்க போடா, குரங்கு பேவுல.
அப்பா வந்துட்டியா?
வா வா.
காலையை எங்க கொண்டு போறீங்க?
பாலாமணி வீட்டுக்கு.
ஏன்
இன்னையிலிருந்து அவளுக்கு தான் சொந்தம்.
முடியாது ராமு, விட முடியாது. இது என் காளை, எனக்கு தான் சொந்தம்.
சோமு?
அம்மா காளையை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுமா. ராமு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்.
எப்படியா இல்லையா?
அப்பா எனக்கு யாருமே வேண்டாம், இந்த காளை இருந்தா போதும். இதை ஓட்டிக்கிட்டு நான் எங்கேயாவது ஓடி போறேன். இதை விட்டுடுங்கப்பா.
முளைச்சி மூணல விடல உனக்கு அதுக்குள்ள இவ்வளவு பிடிவாரமா? விடுறா விடுறா விடுறா.
அம்மா அம்மா, ராமு அப்பாவோட போகாத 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 ராமு.
சோமு, சோமு, காலை போக சொல்லு.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், மாட்டேன் மாட்டேன் மாட்டேன், மாட்டேன் மாட்டேன், சொல்ல மாட்டேன், மாட்டேன் மாட்டேன்.
சோமு, போக சொல்லு. என் பேச்ச கேளு. மாட்டேன், சொல்ல மாட்டேன். சொல்றியா இல்லையா? சொல்ல சொல்லுடா, சொல்ல மாட்டேன். என்னங்க என்னங்க உங்களை
அம்மா,
மாணிக்கம், நீ சீக்கிரம் போய் வைத்தியரை கூட்டிட்டு வா.
எதுக்கும்மா? சோமு, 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 என்னம்மா ஒரேடியா குதிக்குதே? இந்த திடீர் காய்ச்சல் எப்படிம்மா வந்துச்சு?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்ல, நீ சீக்கிரம் போயிட்டு வா.
சரிம்மா.
ஓ,
வராமணி, வராமணி, ஏ துரியோதனா, எங்க போயிட்டான்? வர கால உன் தோலை உரிச்சு போடுறேன்.
ஐயோ, என் காலை அடிக்கிறாங்களே, என் ராமு கொல்றாங்களே, ராமு ராமு.
சோமு,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பயப்படாதீங்க. மன அதிர்ச்சி தான் இதுக்கெல்லாம் காரணம். எப்படியாவது அந்த காளையை கொண்டாந்து பையன் கண்ணுல காட்டிட்டா இந்த காய்ச்செல்லாம் பறந்தே போயிடும். எதுக்கும் இந்த கஸ்தூரி மெழுகை கொடுத்து வைங்க. நான் வர்றேம்மா.
நல்லதையா
வைத்தியர் சொன்னதை கேட்டியாமா?
கேள்.
காளையை அனுப்ப உனக்கு எப்படியம்மா மனசு வந்தது? ஏமா பேசாம இருக்கிற? இப்பவே போறேன், கையோட காளையை கொண்டு வர்றேன்.
மாணிக்கம், உன் கோபக்கார அப்பா கிட்ட உன் முரட்டுத்தனத்தை காட்டி காளையை கொண்டு வர முடியாது. முதல்ல நீ பொறுமையாயிரு.
பொறுமை பொறுமைன்னு எல்லாமே போயிட்டுதாம்மா. இனிமே உயிர் ஒண்ணுதான் பாக்கி இருக்குது, அதுவும் போகட்டும். இல்ல என்னால அவர் சாவட்டும்.
மாணிக்கம், நில்லுடா.
ரெண்டுல ஒண்ணு.
மகன் தகப்பனை அடிச்ச அந்த பாவத்துக்கு எந்த உலகத்திலையும் மன்னிப்பு கிடையாதுடா மகனே, மன்னிப்பே கிடையாது.
அம்மா,
மாணிக்கம், இது எங்க சொந்த விஷயம், இதுல தலையிட உனக்கு உரிமை இல்லை.
அம்மா, என்னம்மா சொன்ன? எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு உரிமை இல்லையா? அடுக்கடுக்கா கஷ்டங்கள் உனக்கு வந்தா அதை தடுக்க எனக்கு உரிமை இல்லையா? அப்படி ஒதுக்கப்பட வேண்டிய என்னை எதுக்காக நீ பெத்த?
அம்மா, எவ்வளவு கெட்டது செய்தாலும் அப்பா தானே உனக்கு வேணும். சரி, நான் இங்க இருந்தா அடிக்கடி உங்க சொந்த விஷயத்துல தலையிட்டு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால நான் இந்த வீட்டை விட்டே வெளியே போயிடுறேன், வெளியே போயிடுறேம்மா.
மாணிக்கம், 10 மாசம் என் வயித்துல வளர்ந்த முத்தே, முதல்ல என்ன பாடையில வச்சுட்டு அப்புறம் நீ எங்க வேணும்னாலும் போ.
அம்மா,
அம்மா, தம்பி சொல்றதுதாம்மா நியாயம். நல்லதோ கெட்டதோ கடைசி வரைக்கும் போய் போராடினா தான் ஒரு முடிவு கிடைக்கும். யோசிச்சு பாருங்க.
சரி, நானே போய் காளை கேட்கிறேன்.
அம்மா, மறுபடியுமா நீ அந்த வீட்டுக்கு போற?
மறுபடி என்ன, உங்க அப்பா மனசு திருந்து இங்க வர்ற வரையில இந்த பாவி அந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
அம்மா,
மாணிக்கம், பயப்படாத, நாங்க இருக்கோம். அம்மா, நீங்க முதல்ல உள்ள போய் கேளுங்க, நாங்க வந்து வெளியே நிக்கிறோம்.
தம்பி சோமு பத்திரமா பாத்துக்க.
ஆகட்டம்மா.
இத வந்துட்டேன்.
நீயா விசுவாச மறுபடியும் என்ன ஆட்டி வைக்க வந்திருக்கிறியா?
இல்லைங்க, காளைய சோமு கிட்ட இருந்து பிரிச்சது அவனுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. ராமு ராமுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. அது வரல அவன் உயிருக்கே ஆபத்து வந்துடும் போல இருக்கு.
வரட்டும்டி, அந்த பயலுக்கு சாவே வரட்டும்.
ஐயோ,
ஆனா காலை மட்டும் உன் வீட்டுக்கு வராது.
அப்படி இல்லைங்க, காளை நம்ம வீட்டிலேயே இருக்க வேண்டாம். அத ஒரு தரம் அவன் கண்ணுல காட்டிட்டு மறுபடியும் இங்கேயே கொண்டாந்து கட்டிடுறேன். உத்தரவு கொடுங்க.
இன்னொருத்தி வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
கட்டின புருஷன் கிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்னங்க வெக்கம்?
ஓஹோ, அப்ப அவ வெக்கப்படணுங்கிறியா? அவளை பத்தி பேசின உன் நாக்க அறுத்துடுவேன்.
என் நாக்கா இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா உங்களை பத்தி ஊர்ல தினமும் 1000 நாக்கு பேசுதே, அதைத்தான் இந்த பாவியால சகிக்க முடியல.
என்ன நீ கேலி பண்றியா?
இல்லைங்க,
உனக்கு என்ன தைரியம்?
புருஷங்கிட்ட அடி வாங்காம இருந்தா பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சுகம் குறைச்சிருந்து இவ்வளவு நாளா நினைச்சிருந்தேன். என் தெய்வமே, இன்னைக்கு அந்த குறைய தீர்த்துட்டீங்க. இனி என் வாழ்க்கையில எந்த சுகமும் பாக்கி இல்லை. நெருப்பிலே என் நெஞ்சு நிம்மதியா வேகும்.
நீ செத்து தொலைஞ்சா தாண்டி எனக்கு நிம்மதி.
என்ன என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, எப்படி வேணும்னாலும் சித்திரவதை செய்யுங்க. ஆனா மரணத்தோட போராடிக்கிட்டு இருக்கிற மகனுக்காக ஒரு தடவை காலையை கொடுங்க. உங்க காலை பிடிச்சு கேட்டுக்கிறேன்.
ஏயா, நீ ஒரு மனுஷன் தானா? தாலி கட்டின பொண்டாட்டிய இன்னொருத்தி முன்னால வச்சு இப்படி அவமானப்படுத்துறது உனக்கு வெக்கமா இல்ல?
அத பத்தி கேட்க நீ யாருடா நாயே?
ஏய், மரியாதை தவறி பேசின உன் நெஞ்ச உடைச்சிடுவேன்.
சுவாமி தெரிஞ்சுக்கிட்டாண்டி, என்ன அடிக்கிறதுக்காக அந்த பசங்களை அடிச்சுட்டு வந்திருக்கியா?
ஐயோ தெய்வமே, நான் ஒரு பாவம் அறியேன். ஐயா நீங்க போங்க.
நீ பேசாதிருமா, உன் புருஷனுக்கு நாங்க புத்திய கொடுக்கிறோம்.
இது எங்க குடும்ப விஷயம், இதுல நீங்க தலையிட வேண்டாம். போயிடுங்க. அம்மா, பாலாமணி, பாலாமணி, உன் கை.
என்னடி அவகிட்ட போய் கதை அளந்துட்டு இருக்க? போடி போடி.
எங்க அம்மாவை அடிச்சு அந்த கையை துண்டாக்கி துடிக்க வைக்கிறேன்.
மாணிக்கம், மாணிக்கம், ஆத்திரப்படாதே. உன் தம்பி ஆபத்தில் இருக்கான். நிதானமா போய் நீயே அந்த காளையை கேட்டு வாங்கிட்டு வந்து உன் தம்பியை காப்பாத்து. போப்பா.
அண்ணே, என் தம்பியை கொஞ்சம் பாத்துக்குங்க. இதோ வர்றேன்.
மடையன் துரியோதன போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஏன் வரல? உன்னை பார்க்க பார்க்க என் ஆத்திரம் பொங்குது.
அப்பா,
ஓஹோ, நீயா? எதிர்பார்த்தேன். இங்கே ஏன்டா வந்த?
உங்க மகன் சோமு, என் தம்பி சோமு ராமு ராமுன்னு காய்ச்சலோட கதறிட்டு இருக்கிறான். அதனால காளையை கொண்டு போக வந்தேன்.
சரிதான், தாய் போயிட்டா, இப்ப மறு ஒப்பாரி வைக்க மகன் வந்திருக்கிறியா? அல, ஒழுங்கா போயிடு, இல்ல உன் உடம்ப.
உடம்ப பத்தி கவலை இல்லை, உடம்பதான் எனக்கு வேணும். அதை கொண்டு போகாம இங்கிருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். இது என் வீட்டு காளை.
உன் வீட்டுக்காளையா? உங்க அம்மா சீதனமா கொண்டு வந்தாளா, அல்ல உங்க பாட்டன் தேடி வச்சுட்டு போனானா? அல, எங்க ஆளுடா, அது இங்கதான் இருக்கும்.
இது உங்ககிட்ட கண்ணு குட்டியா இருந்திருக்கலாம், ஆனா இதை வளர்த்து காளையாக்கினது என் தம்பி. அவன் இப்ப ஜன்னி பிறந்து சாக கிடக்குறான். என்ன சொல்றீங்க? கொடுக்குறீங்களா இல்ல அவகிட்டமா?
எங்கடா நீ அவரு பார்க்கலாம்.
அவருக்கு தான் போறேன்.
அவர்ரா அயோக்கிய பயல, உனக்கு அவரு தும்ரா
சிறைக்கும் அவனை
இல்லடா, மகன் தகப்பனை அடிச்சா அந்த பாவத்துக்கு எந்த உலகத்திலையும் மன்னிப்பு கிடையாதுடா மகனே, மன்னிப்பே கிடையாது.
அம்மா, என்னையே அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா? உன்னை இனிமே நான் உயிரோட விட போறதில்லடா.
ஐயோ, என்னங்க?
ஐயோ, விடு,
என்னங்க இது? சும்மா இருங்க. என்னங்க இது?
போறேன்.
அப்பா, இன்ப துன்பம் இரண்டையும் பங்கு போட்டு அனுபவிக்க உரிமையுள்ள ஒருத்தி இருக்கும் போது அவளை உதறி தள்ளிட்டு இன்னொருத்தி வீடே சதமுன்னு கிடந்த எவனுக்கும் அந்திய கிரியை அங்கே நடந்தது கிடையாது. மறுபடியும் வீட்டுக்கு நீ வரத்தான் போறே. நீ மலங்கடிச்ச பாயையும் துணியையும் என் தாய் தான் கசக்க போறா. என் வீட்டு கதவு உனக்காக எப்போதும் திறந்திருக்கும். இஷ்டப்பட்ட போது நீ வா.
கொண்டாந்துட்டேன்.
ஜெகநாதா, துரியோதனன் உங்ககிட்ட எல்லா விஷயமும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். கையில இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு காளைய.